அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இறைவன் வரையும் ஓவியம் 173ஆம் நாள். நண்பர்களே, ரொம்ப ரம்மியமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பறவைகள் பறக்கிறதும் சூரியன் பாருங்க, நேரம் பொன்னிறமாக இருக்குது. கொஞ்சம் மேகங்கள் இருக்கனால சூரியன் அங்கே அங்கே மேகத்தில் மறைஞ்சிருக்காரு. நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் கிளைமேட் இன்றைக்கி. பாருங்கள், சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ஓவியம். அந்த சூரியனுக்கு நடுவில் ஒரு காக்கா பறக்கிற மாதிரியே இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அருமை. காக்கா கூட்டம் தெரியுது ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் கொஞ்சம். இன்றைக்கி கொஞ்சம் சுமாராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், தென்னை மரத்துக்கு பின்னாடி நேற்று நல்லா ப்ளூ கலரில் அருமையாக இருந்துச்சு. இன்றைக்கி கொஞ்சம் சுமாராக இருக்குது. மற்றபடி இன்றைக்கி ஓவியம் அருமை ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த சூரியனுக்கு பக்கத்தில் ஒரு காக்கா பறக்கையில் அதே மறைச்சிருதே ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், ஒரு பறவை வந்தால் சூரியனோட எட்ஜில் தெரியுது, நடுவில் வரையில் காணாமல் போயிடுது. எங்கே அவ்வளோ ஒளி பயங்கரமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வரைக்கும் நம்ம பறவை வரல. அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்க அப்படியே பறவைகள் பறந்து போகையில் ரொம்ப செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இயற்கை காட்சி. Thank you friends.